ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இருக்கோம். இளம்பிள்ளையில் பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற கஞ்சமலை அப்படிங்கிற அடிவாரத்தில் இருக்கக்கூடிய காலங்கிநாதர் சித்தர் கோவிலுக்கு தான் போயிருக்கோம். பட் இதுவும் பார்த்தீங்கன்னா பல நூறு ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா இங்கே சித்தர் வந்து வாழ்ந்தார், இன்னமும் வாழ்ந்துட்டுருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்காங்க, அவ்வளோ நம்பிக்கை. இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த சித்தர் கோவிலில் இருக்கக்கூடிய uttru kinaru தான் ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப புகழ்பெற்றது. அந்த ஊற்று கிணறுல குளித்தாவே பார்த்தீங்கன்னா தீராத நோய்கள்லாம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இங்கே இருக்க மக்களுக்கு உண்டானது. அந்த குளத்தையெல்லாம் நம்ம போய் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சித்தர் கோவிலேருந்து முன்னாடி இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதி நம்ம பார்த்துட்டோம். விநாயகர் சன்னதி தரிசனம் முடிச்சுட்டு இங்கே வண்டி டோக்கன்லாம் பாஸ் போடுறாங்க. நம்ம பாஸ் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அடுத்தடுத்த சன்னதிக்கு போவோம். இப்போ இந்த படிக்கட்டு தெரிஞ்சு பார்த்தீங்களா, அது வந்து முருகன் சன்னதி. அதை நம்ம கடைசியாக பார்த்துக்குவோம் முருகன் சன்னதியை. இங்கே பெயிண்டிங் ஒர்க்லாம் நடந்துட்டுருக்கு. அநேகமாக கும்பாபிஷேகம் நடக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வண்டி பாஸ் போட்டதுக்கு நேர் முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சன்னதி இருக்குது. அது என்னென்னு சொல்லி போய் பார்த்துக்கலாம். பட் அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோவில் சுற்றி இருக்கக்கூடிய என்னென்ன சன்னதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே அந்த படிக்கட்டு தெரியுது பார்த்தீங்களா, அங்கே ஒரு சன்னதி இருக்குன்னு இருக்காங்க. முன்னாடி டோக்கன் போட்டால் அவர்கிட்ட கேட்டால் முனியப்ப சாமி தான் சொன்னார். பட் அங்கே போய் பார்க்கலாம். இந்த பக்கம் பாப்பா மரம் வந்து சித்தமுனியப்பன் திருக்கோவில் அருள்மிகு கஞ்சமலை. போர்டு வந்து எல்லாம் அழிச்சிருச்சு.
வா வா.
இங்கே தான் அந்த uttru kinaru சொல்லுவாங்களா குளிக்கிறதுக்கு, அதுவாக இருக்குமா இல்லை உள்ளே இருக்குமான்னு தெரியல. உள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே ஒன்று இருக்கு. ஆனால் செல்ஃபோன் பிடுங்காது, தடி ஒன்று கையில் வச்சுங்க. இந்த அந்த தடி எடுத்துட்டு வா. இந்த சித்தர் கோவிலில் பார்த்தீங்கன்னா அந்த முனியப்ப சாமின்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டு மரம் இருக்குது. அந்த மரமே பாருங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே நாகசர்ப்பமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கற்கள் கூடிய சிலைகள்லாம் அப்படியே அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நட்டு வச்சுருக்காங்க. இது ஏதோ சாங்கியம் பண்ணுவாங்கன்றிருக்கு, பரிகாரம். அங்கே பரிகாரம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், பட் இங்கெல்லாம் வீடியோ எடுக்காதீங்க, இங்கே கெட்டதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரம் செஞ்சிட்ருப்போம், நீங்கள் அதெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகாதீங்கம்மா சொல்லியிருக்காரு. பட் நம்ம தொடர்ந்து அடுத்த வீடியோக்குள்ளே போகலாம். பட் இந்த மரமே பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த உருண்டை உருண்டையாக முடிச்சு முடிச்சா இருக்க மாதிரி இருக்குது.
ப்ரோ, என்ன மாடுங்க இது? என்ன இனம்? காங்கேயமா? பயங்கரமாக இருக்குது. என்ன எதுக்காக கொண்டு வந்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்கு? அப்படிங்களா? எப்போங்க? சரி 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 சரி. ப்ரோ, இது என்ன இனம் மாடு? காங்கேயமா? அதுவும் இதுவும் காங்கேயம் தானா? Okay okay okay. Friends, இங்கே பார்த்தீங்கன்னா காங்கேயம் காளை, குதிரைகள், ஒட்டகம் இது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கொண்டு வந்திருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே அருகில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் வந்து கும்பாபிஷேகமாமா. அந்த கும்பாபிஷேகத்திற்காக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு இந்த சித்தர் கோவிலுக்கு முன்னாடி ஏதாவது உங்களுக்கு பூஜை சாமானம் வேணும் அப்படின்னா முன்னாடி கடைகள்லாம் இருக்குது. மாலை, எலுமிச்சம்பழம், விளக்குகள் இதெல்லாம் வாங்கினா கூட நீங்கள் அந்த முன்னாடி கடைகளை வாங்கிக்கலாம். நம்ம இப்போ சித்தர் கோவிலுக்கு முன்பு இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டோம். இதுதான் சித்தர் கோவில் உள்ள நுழைவு வாயில். அந்த நுழைவாயிலிருந்து தான் நம்ம அடுத்தடுத்த சன்னதிகளும் சரி அப்படியே பார்க்க போகிறோம். கீழே பார்த்து வாங்கலாம், கீழே சாணியெல்லாம் இருக்குது. நண்பர்கள் பார்த்தீங்கன்னா சித்தர் கோவிலுக்கு உள்ளே வந்துட்டோம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அந்த கும்பாபிஷேகத்துக்கு உண்டான மக்கள் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாகவே இருக்குது. பட் இங்கே அந்த மேளம் பம்பை இதெல்லாம் அடிக்கிறனால பார்த்தீங்கன்னா சத்தம் ரொம்ப சவுண்ட் அதிகமாக இருக்குது. அதனால் இது நான் பேசுகிற சவுண்டு கேட்குமான்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பாருங்கள். சித்தர் தரிசனம் முடிச்சுட்டு நம்ம வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல. நம்ம அடுத்தடுத்த சன்னிகள் போய் பார்க்கலாம். பட் இங்கே பாருங்கள், முன்னாடி பார்த்தீங்கன்னா சித்தரோட வழிபடுற அவரோட வாகனம், இங்கே நவகிரகம் இதெல்லாமே இருக்குது. இந்த நவகிரகம் தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அடுத்தடுத்த சன்னதிகளை போய் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கறதுலேருந்து இடதுபுறத்தில் பார்த்தீங்கன்னா காளியம்மன் சன்னதி இருக்குது. நம்ம அங்கேயும் போய் தரிசனம் முடிச்சுட்டு அடுத்தடுத்த ஊற்று கிணறுகள்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, அதையும் போய் பார்க்கலாம். இங்கே இன்னொன்று புகழ்பெற்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா உப்பு, மிளகு, வெல்லம் இதெல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துல தலையை சுற்றி வந்து போடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அதன் தீராத நோய்கள்லாம் குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த கிணறு பார்த்தீங்கன்னா நம்ம இறுதியாக பார்த்துக்கலாம். பட் அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம காளியம்மன் சன்னதிக்கு போகலாம். இப்போது நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் நம்ம காளியம்மன் சன்னதிக்கு போகிற வழி. அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. கீழெல்லாம் பெயிண்டிங் பண்ணிகிட்ருக்காங்க. பட் இங்கே ஒரு ஓடை வரதா சொன்னாங்க. பட் இதுதான் அந்த ஓடை. ஆனால் இங்கே தண்ணீர் வரலை. அதை பற்றி கேள்வி ரொம்ப குறைவாக தான் வந்துட்டுருக்கு. பட் மழை காலங்களில் இருக்குது, இதில் தண்ணீர் நிறைய வருமானு தெரியல. இங்கே ஒரு கிணறு இருக்குது, அதையும் போய் பார்க்கலாம். பட் காளியம்மன் சன்னதிக்கு முதல்ல பெரிய மரம் ஒன்று இருக்குது. அங்கேயும் ஏதோ என்ன சன்னதி இருக்குன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றா போய் பார்க்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரதுனால பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடம் எங்கே இருக்குன்னு தெரியல. பட் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னால் இங்கே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா யாரும் காட்ட முடியாத அளவுக்கு இருந்த வீடியோ கூட நான் முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பதிவிடுறேன். கண்டிப்பாக நீங்கள் அப்படியே தொடர்ச்சியாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க, தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருங்க. சமயபுரத்தம்மன் கோவில்.
ஆ ஆ எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. பழைய காலத்து சுவர் எல்லாமே கருங்கல்.
நாம் பார்த்தீங்கன்னா இப்போது சித்தர் தரிசனம், காளியம்மன் தரிசனம் முடிச்சுட்டு சித்தர் கோவிலுக்கு நேர் முன்பு தான் பார்த்தீங்கன்னா ஊற்றுக்கிணறுகள் நிறைய இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை அப்படியே விசாரிச்சுட்டு நம்ம அப்படியே போயிட்டுருக்கோம். பட் அந்த ஊற்றுக்கிணறுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இங்கே நாகசர்ப்பம், விநாயகர் சன்னதியெல்லாம் இருக்குது. அதையும் அப்படி தரிசனம் முடிச்சுட்டு அடுத்தடுத்த இடத்துக்கு போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊற்றுக்கிணறுல குளிக்கிறதுக்காக இருந்ததுன்னா அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து வாளி வச்சுருக்காங்க, பக்கெட்டு. அது ஒரு பக்கெட் பார்த்தீங்கன்னா வாடகைக்கு 10 ரூபா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை நம்ம குளிச்சுட்டு திரும்ப நம்ம அவங்ககிட்டே கொடுத்துடலாம். பட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே குரங்குகள் நிறைய இருக்குது, அதையும் பார்த்துக்குங்க. ஒரு தடி ஒன்று கையில் எடுத்துங்க. தடி இருந்ததுன்னா குரங்கு கண்டிப்பாக கிட்ட வராது. நம்ம திங்ஸ் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் பாதுகாப்பாக வச்சுருங்க. இங்கே பக்கத்தில் குளங்களில் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு இருந்தாங்க. அதை அப்படியே நம்ம பார்த்துட்டு வந்து இறுதியாக வந்து பார்த்துக்குவோம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சன்னதி இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சித்த ஆசிரமம் அப்படின்னு போட்டிருக்கு. பட் அதை பூட்டி வச்சுருக்காங்க. ஒருவேளை kalanginatgar siddhar இங்கே தான் தவம் செஞ்ச இடமா கூட இருக்கலாம். அதை பூட்டி வச்சுருக்காங்க. அடுத்தடுத்த இடங்கள் போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே சூப்பராக இருக்குது. பட் குரங்குகள் நிறைய இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்குங்க. உங்களை பொருட்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஜாக்கிரதையாக வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். சித்த ஆசிரமத்திற்கு கீழேயே பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதி இருக்குது. நேர் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு uttru kinaru இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா மூடி வச்சுருக்காங்க. பட் இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர் இல்லாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா குரங்குகள்லாம் கீழே விழுந்துட்டாலும் சரி, மக்கள் போய் பார்த்து யாராவது விழுந்துட்டா என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு மூடி வச்சுட்டாங்க, ஊற்று இல்லாதனால. பட் பக்கத்தில் இன்னொரு uttru kinaru இருக்குது, இதையும் போய் நாம் பார்க்கலாம்.
குரங்கு தான் ஊருப்பட்ட குரங்கு இருக்குது. ஏய், இது ஒரு கிணறுங்களா ஐயா?
ஆமாங்க.
மொத்தம் 8 சொன்னாங்க. எங்கே எங்கே இருக்குது?
அந்த கிணறு பார்த்தியா?
ஓ, அங்கேயே இருக்குங்களா பக்கத்துலேயே?
உள்ளெல்லாம் நல்லா வெட்ட வெளிச்சமாக தான் இருக்குது. ஒன்றும் வனாந்தரமாலாம் இல்லை.
அதான் அதான் அதான்.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்த uttru kinaru, 2 uttru kinaru இருக்கிறதா சொல்கிறாங்க. விநாயகர் சன்னதி உள்ளே இருக்குது. கொஞ்சம் ஒரு 100-200 மீட்டர் உள்ளே போகணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் காடாக தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்து தான் போகணும். பட் பயமெல்லாம் இல்லை, ஐயா சொன்னார்.
ஓ, பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கீழே செப்பல் போடாம தான் வந்துட்டுருக்கேன். செப்பல் நாங்கள் கோயில் முன்னாடி விட்டுட்டோம். பட் பாட்டில்லாம் ஏகப்பட்ட பாட்டில் உடச்சி போட்டிருக்காங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வந்து செப்பலோட முடிஞ்சால் வந்துடுங்க. இல்லைன்னா கொஞ்சம் கீழே கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்க. ஏன்னா காலுக்கு ஏதாவது பாட்டில் காயமற்ற போகுது. மக்கள் நிறைய பேர் வந்துட்டு தான் இருக்காங்க. kalanginatgar siddhar kovil. ஓகே,
நம்ம கடைசியாக இருக்கிற 2 ஊற்று கிணறுக்கு வந்துட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் நீங்கள் வரதுனா இந்த மாதிரி ஒரு தடி ஒன்று எடுத்து வச்சுங்க. இல்லைனா குரங்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டுற பேக்கில் எல்லாம் ஏதாவது பிடிங்கிரும். ஒரு ஏகப்பட்ட குரங்கு இருக்குது.
எப்படியோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 2 uttru kinaru மிஸ் பண்ணியிருப்போம். பட் இங்கேயும் பாருங்கள், வாளி பக்கெட்லாம் வச்சுருக்காங்க வாடகை கொடுக்குறதுக்கு. போய் பார்க்கலாம். 2 uttru kinaru பாருங்கள், சூப்பராக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தண்ணீர் பாருங்கள், மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்குது. அப்படியே ஊற்றிக்கிட்டு இருக்குது ஊற்று.
நோய் தீர்க்கும் மூலிகை பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சமலையில் நிறைய இருக்கிறதா சொல்கிறாங்க. காலங்கிநாதர் பார்த்தீங்கன்னா இந்த சேலம் மாவட்டத்தில் இந்த கஞ்சமலையில் வந்து நமக்காக தவம் இருந்து சில அரிய மூலிகையெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு வந்து நம்ம இந்த ஊரில் இருக்கோம் அப்படிங்கிறது அருகில் இருக்கக்கூடிய நம்மளுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஏகப்பட்ட சோப்பு போட்டு குளிச்சிருக்காங்க.
நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இங்கே சோப்பு ஷாம்பு இது மாதிரிலாம் போட்டு குளிக்க வேண்டாம் தான் சொல்கிறாங்க.
கண்ணாடி மாதிரி இருக்கு.
ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அழுக்கு நுரைகள் கெமிக்கல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஊற்று கிணறுல வந்து அந்த தண்ணீரில் வந்து திரும்ப ஊற்றுற மாதிரி அந்த தண்ணியோட புனிதத்தன்மையை கெட்டு போயிருன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஸ்ரீ சித்தி விநாயகர் திருக்கோவில் சித்தர் கோவில்.
முடிஞ்ச வரைக்கும் அந்த சோப்பு இதெல்லாம் தவிர்த்துருங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வீட்டிலே குளிச்சுட்டு வந்துடுங்க. இங்கே அருகில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விநாயகர் சன்னதி இருக்குது, அதையும் தரிசனம் முடிச்சுட்டு போகலாம். இங்கே ஒரு ரோடு தெரியுது பார்த்தீங்களா, பெரிய ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காரு பார்த்தீங்களா. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா கஞ்சமலை பயணத்துக்கு இங்கேருந்து கூட நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னார். அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா கஞ்சமலை பயணமாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அந்த வீடியோ முழுசாக தான் ஃபுல்லாக தான் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பட் வீடியோ இறுதியில் வந்துட்டுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ எடுத்திருக்கேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பட் சப்போஸ் நீங்களும் இந்த கோவிலுக்கு போயிருந்தால் கூட நானும் போயிருக்கேன்னு சொல்லி கூட கமெண்ட் பண்ணுங்கள். பட் இன்னும் இடம் இருந்தால் கூட சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் வரும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்த இடத்தையெல்லாம் நம்ம கவர் பண்ணி வீடியோ பதிவிடுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கஞ்சமலை ட்ரெக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. பட் அதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் கிடைச்சா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேர்ந்து நீங்களும் பயணிக்கலாம். இங்கே அருகில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு போர்டு தெரியுது பார்த்தீங்களா, எல்லோ கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா. அது வந்து ஆக்சுவலாக ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு, கஞ்சமலையோட ரிசர்வ் ஃபாரஸ்ட்டோட ஆஃபீஸ் அது.
மீன் வீட்டு வளர்க்க முடியும்னு சொல்லி கூட்டு போயிடுவாங்க நிறைய பேர்.
ஓ, அந்த மாதிரி மீனுங்களா அதெல்லாமே?
அந்த
ஆமாம், தொட்டியில் டேங்கில் வளர்த்துறது. ஆமாம் ஆமாம், அதான் அதான்.
டேங்கை உடச்சி போடுது.
நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா ஊற்றுக்கிணறுமே பார்த்துட்டோம். இறுதியாக பார்த்தீங்கன்னா இன்னொரு uttru kinaru இருக்குது. அந்த uttru kinaru தான் பார்த்தீங்கன்னா சித்தர் கோவிலுக்கு அவரோட சன்னதிக்கு பின்னாடியே இருக்குது. உப்பு மிளகு வெல்லம் இதெல்லாம் சேர்த்து வந்து தலையை சுற்றி வந்து நம்மளோட நோய்கள் தீர அந்த உடம்பில் இருக்கக்கூடிய வியாதிகள்லாம் நீங்கள் அதுக்கு ஒன்றா தலையை சுற்றி போட்டால் வியாதிகள்லாம் குணமடையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. பட் இங்கே தெரியுது பார்த்தீங்களா, இங்கே முன்னாடியெல்லாம் குளமெல்லாம் இருக்குது, நிறைய பேர் குளிச்சிட்ருக்காங்க. பட் தரிசனம் முடிச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ளே வந்துட்டோம். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கார் பைக்கில் கூட நீங்கள் வந்து நான் காமிச்சிருப்பேன். நீங்கள் பைக்கில் கூட இந்த முருகர் சன்னதிக்கு மேலே போய்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா காந்த தீர்த்த குளம், உப்பு மிளகு வெல்லம் அந்த தீர்த்த குளத்துக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், ஒரு சிவன் சன்னதி தெரியுது சின்னதாக ஒரு அருகிலே
காலங்கிநாதர் சித்தரோட சன்னதிக்கு வலதுபுறத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவன் சன்னதி இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட் 20 ரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இந்த காந்த தீர்த்தம் இருக்கக்கூடிய அந்த கிணறு, அந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய நந்தி சிலை பார்த்தீங்கன்னா உள்ளே வடிவமைச்சு வச்சுருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா பார்த்தாவே தெரியும். பட்டு நிறைய பக்தர்கள் மக்களும் சரி, அவங்க வேண்டுதலுக்கு இணங்க பார்த்தீங்கன்னா உப்பு மிளகு வெல்லமெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா தலையை சுற்றி வந்து அந்த கிணத்துல போட்டுட்ருக்காங்க. பட் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கவரோடு சேர்த்து போடுறாங்க. பட் அந்த மாதிரி போட வேணாம். நீங்கள் கவர் வந்து தயவு செஞ்சு டஸ்ட்பினில் போட்டுருங்க. ஏன்னா மற்றவங்க போடக்கூடிய உப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கவர் மேலேயே விழுந்து கிடக்குது. பட் அந்த குளத்தில் விழுகலை. அதை மட்டும் கரெக்டாக பார்த்துங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அங்கே தலையை சுற்றி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் எல்லாமே அவங்க வேண்டுதல் இருக்காங்க. எவ்வளோ கவர் பார்த்தீங்கன்னா அந்த வலை மேலேயே கிடக்குது. வலை மேலே இருக்கக்கூடிய கவர் மேலே தான் அந்த உப்பு எல்லாமே இருக்குது. இறுதியாக பார்த்தீங்கன்னா அந்த கோபுரத்தில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், திருமூலருக்காக பார்த்தீங்கன்னா kalanginatgar siddhar வந்து சமையல் செய்கிறதா வந்து அதை அப்படியே கோவில் கோபுரத்தில் காமிச்சிருக்காங்க. அந்த சமையல் செய்யும் பொழுது சாதம் வடிஞ்ச, அதாவது சாதம் ஆயிடுச்சான்னு சொல்லி பார்க்கறதுக்காக அருகில் இருக்கக்கூடிய செடியில் இருக்க குச்சை உடச்சி அந்த சாதத்தை கிளறும் பொழுது சாதம் வந்து நிறம் மாறிடுச்சு. அந்த நிறம் மாறினோடனே பார்த்தீங்கன்னா காலங்கிநாதர் பயந்துட்டு, ஐயோ நம்ம குருநாதர் வந்து நம்மளை திட்டிட்டா என்ன பண்ணுறது சொல்லி அவர் சாப்பிட்ருக்காரு. சாப்பிடும் பொழுது பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவரோட வயதிலிருந்து பார்த்தீங்கன்னா அவர் இளமை அடைஞ்சு வாலிப பருவத்துக்கு வந்ததுனால திரும்ப திருமூலர் பார்த்தீங்கன்னா தேடிட்டு வர, அதாவது அவர் எடுக்கிற இடத்துக்கு வரும்பொழுது வயதாக இருந்தவரை பார்த்தீங்கன்னா சின்ன பையன் மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே ஏப்பா இங்கே ஒருத்தர் பெரியவர் இருந்தார் எங்கேன்னு சொல்லி கேட்கும்போது நடந்த சம்பவத்தை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா kalanginatgar siddhar வந்து சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு திருமூலரும் பார்த்தீங்கன்னா அந்த சாதத்தை சாப்பிடும் பொழுது இரண்டு பேருமே இளமையாக இருக்கிறதா வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிற்பமாக வடிவமைச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உண்டான பங்கை நம்மளும் செலுத்திட்டு அடுத்தது இறுதியாக பார்த்தீங்கன்னா நம்ம முருகர் சன்னதிக்கு வந்துட்டோம். முருகர் சன்னதி பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்லாம் நடந்துகிட்ருக்கு. அநேகமாக வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த கும்பாபிஷேகத்தில் நீங்களும் கலந்துக்குங்க. சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அப்படியே பின்னாடி தெரியுது பாருங்க கஞ்சமலை, அதை அப்படியே நம்ம காமிப்போம். இவர் யானை சிற்பம் பாருங்கள், அப்படியே அழகாக வடித்து வச்சுருக்காங்க. பட் யானைக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்கன்னா கஞ்சமலை. சேலத்தினோட பொக்கிஷம் அப்படின்னு சேலத்திற்கு ஒரு பெருமையே பார்த்தீங்கன்னா கஞ்சமலை. இரும்பை பொன்னாக்கும் கஞ்சமலை தான் இந்த மலை. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் என்னோடய சேனலை. முருகர் சன்னதி தரிசனம் முடிச்சுட்டு நம்ம அருகில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தெய்வங்களாக இருக்குது, அதையும் நாம் பார்த்துட்டு இந்த முருகர் சன்னதி மேலேருந்து பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா சேலமோட சிட்டியை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே தெரியுது. நீங்கள் கார் பைக்கில் வந்து நாங்கள் ஒரு கார் வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது வரைக்கும் நீங்கள் பின்னாடி சுற்றிட்டு எங்கள் காரில் வந்துடலாம். பட் பந்தல் போடுறத பார்த்தா கண்டிப்பாக வந்து இங்கே கும்பாபிஷேகம் நடக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களோட தெரிவிச்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.